Thanjai மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளியில் அமைந்துள்ள முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பூண்டி மாதா பேராலயம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு மாதாவை வழிபட்டு சென்றனர். விழாவின் முக்கிய நிகழ்வான அலங்கார தேர்பவனி திருவிழா பதினைந்தாம் தேதி நடைபெறுகிறது. தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளியில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பூண்டி மாதா பேராலயம் அமைந்துள்ளது. வீரமா முனிவரால் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா இன்று மாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக மாதா உருவம் பொறிக்கப்பட்ட கொடி பேண்ட் வாத்தியங்கள் இசைக்க ஊர்வலமாக ஆலயம் முன்பு அமைந்துள்ள பிரம்மாண்ட கொடிமரம் முன்பு கொண்டு வரப்பட்டது. பின்னர் கும்பகோணம் மறைமாவட்ட ஆயர் ஜீவானந்தம் கொடிக்கு புனிதம் செய்து ஏற்றி வைத்தார். இதில் தமிழகம், கேரளா மாநிலங்களில் இருந்து குடும்பத்துடன் வந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் மாதாவை வழிபட்டு சென்றனர். விழாவின் முக்கிய நிகழ்வான அலங்கார தேர்பவனி திருவிழா வருகிற பதினைந்தாம் தேதி நடைபெறுகிறது.
பாடல்
புகழடைய பட்டொளி வீசி உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கரையோர பூண்டியிலே அம்மாவும் திருக்கொடி கரையோர பூண்டியிலே அம்மாவும் திருக்கொடி பறக்குதம்மா. உன் தரிசனம் தினசரி கிடை
பாடு வருகை பாடல் பாடப்படும். வருகை பாடல் பாடுகின்ற பொழுது அஹ், திருப்பலியானது தொடர்ந்து நிறைவேறும்.
அன்னையை நாடி வருகிறவர்கள் ஒருபோதும் வருத்தத்தோடு திரும்புவதில்லை. ஏனெனில் அவர் எல்லா மக்களுக்கும் இறைவனிடமிருந்து பரிந்து பேசி எல்லா நலன்களையும் தருகின்றவர். அன்னைக்கு தெரியும் பிள்ளைகளுடைய தேவைகள் என்ன என்ன என்று. தற்பொழுது நாம் கடுமையான வெயிலால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். மக்களுக்கு மழை வேண்டும், நீர் வேண்டும். அதை அன்னை மரியாள் நமக்காக விண்ணகத் தந்தையிடம் பரிந்து பேசி மழை பொழியச் செய்து நம்முடைய உள்ளங்களையும் நம் நிலத்தையும் மகிழ்வுற செய்ய நாம் பக்தியோடு இந்த திருவிழாவிலே கலந்து கொண்டு ஜெபிப்போம். அன்னை நம்முடைய சமுதாயம் தாய் வழி சமுதாயம். நம்முடைய மரபணுவிலே அந்த தாய்க்குரிய மாண்பை போற்றுகின்ற உணர்வு இருக்கிறது. அந்த உணர்வோடு நாம் இங்கே குழுமி இருக்கிறோம். நாம் அனைவரும் ஒருவர் ஒருவருக்காக அன்னை வழியாக இறைவனிடம் வேண்டுவோம். இந்த திருத்தலத்திற்கு வந்து செல்கின்ற அத்தனை பேரும் உடல் நலம் பெற வேண்டும், உள்ள நலன் பெற வேண்டும், பிள்ளைகளுக்கு நல்ல அறிவு, ஞானம், கல்வி கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் கிடைக்க வேண்டும், நோயாளிகள் சுகம் பெற வேண்டும், பிரச்சனைகள் இருக்கிறவர்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும். இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும் என்று தன்னுடைய வாழ்வில் நம்பியவள் அன்னை மரியாள்.